Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்மளோட மொபைல் ஃபோனில் எல்லாருமே வந்து யூடியூப் வந்து யூஸ் பண்ணுவீங்க. இந்த யூடியூப்ல வந்து நீங்கள் சர்ச் பண்ணும்போது, ஒவ்வொரு டைமும் சர்ச் பண்ணும்போது அந்த சர்ச்சஸ் ரிலேட்டடான அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அதிகமாக உங்களுக்கு வரும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல வந்து நீங்கள் ஒரு மொபைல் ஃபோன் சம்மந்தமாக ஏதாவது நீங்கள் வந்து சர்ச் பண்ணீங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஐஃபோன் இந்த மாதிரி ஏதாவது வந்து நம்ம சர்ச் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதில் வந்து யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் யூடியூப் வந்து சேவ் பண்ணுது. யூடியூப்னு மட்டும் இல்லைங்க, யூடியூப்பை ரன் பண்ணக்கூடிய இந்த கூகுள் வந்து நம்மளோட டோட்டல் டேட்டாஸை வந்து ஈஸியாக வந்து சேவ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது ரிலேட்டடான ஆட்ஸ் எல்லாமே நமக்கு புஷ் பண்ணுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐஃபோன் ரிலேட்டடாக நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது நம்ம வந்து எந்த ஆப் ஓப்பன் பண்ணாலுமே சரி, கூகுள் ஓப்பன் பண்ணா இருக்கட்டும், இல்லைனா யூடியூப் ஓப்பன் பண்ணா இருக்கட்டும், அந்த ஆப்பிள் ரிலேட்டடான ஃபோன் ரிலேட்டடான ஆட்ஸ் வந்து அதிகமாக நமக்கு வந்துட்டு இருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து நமக்கு பிடிச்சது பிடிக்காதது என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கோ எல்லாமே வந்து டேட்டாவை வந்து சேவ் பண்ணிட்டு அதை வந்து அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதை எப்படி நம்ம தடுக்கிறது, அக்கௌண்ட்டில் போய் நம்ம ஆஃப் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு இந்த கீழே வந்து உங்களோட ஐக்கான் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே இந்த பேஜ் வரும். இது வந்து மேலே வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே வந்து கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ப்ரைவசி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ப்ரைவசிங்கிற ஆப்ஷன் வந்து மேக்ஸிமம் ஆப்ஸில் எல்லாத்துலேயுமே நிறைய ஆப்ஸில் வந்து இருக்கும். ஸோ அந்த ப்ரைவசியில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு சில செட்டிங்ஸ் வந்து நம்ம பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து சேஃப் அண்ட் செக்யூராக ப்ரைவசியாக நம்ம இருக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன் தான் இந்த ப்ரைவசிங்கிற ஆப்ஷன். இந்த ப்ரைவசியை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண உடனே ஃபஸ்ட்டு இருக்கும் பாருங்கள் கூகுள் ஆட்ஸ் செட்டிங்ஸ். இதை வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிடலாம். ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷன் கிளிக் பண்ணோன்னா உங்களோட மெயில் ஐடியை வந்து செலக்ட் பண்ண கேட்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட மெயில் ஐடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா எந்த மெயில் ஐடி அப்படின்னு கேட்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களோட மெயில் ஐடி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மெயில் ஐடியை வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து லோட் ஆகி உங்களோட பேஜ் வந்து இந்த மாதிரி வந்து செட்டிங்ஸ் பேஜ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பர்சனலைஸ்டு ஆட்ஸ் ஆன் அப்படிங்கிறது இருக்கும். உங்களோட மொபைல் ஃபோனில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் வந்து அந்த ஆன்கிற பட்டன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தாவே புரிஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா ads may seem less relevant அப்படின்னு போட்டு இதில் வந்து இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக இதில் வந்து என்ன டீட்டெயில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் சர்ச் பண்ணும்போது அது ரிலேட்டடான டேட்டா சம்மந்தமாக ஆட்ஸ் வந்து உங்களுக்கு புஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டீட்டெயிலான இந்த விஷயங்கள் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்துக்கோங்க. இதில் லாஸ்ட் கீழே வந்து டேர்ன் ஆஃப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த டேர்ன் ஆஃப்ங்கிறத இப்போ கொடுத்துடலாம். இந்த மாதிரி கொடுத்த உடனே இந்த மாதிரி பேஜ் வரும். அப்படி கீழே வந்து காட் it அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ காட் இட்ங்கிறத கொடுத்துட்டேன். இப்போ இந்த பேஜ் வந்துடும். இதில் வந்து பர்சனலைஸ்டு ஆட்ஸ் ஆர் ஆஃப் அப்படிங்கிறத வந்துடும். இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்ல மட்டும் இல்லைங்க, யூடியூபாக இருக்கட்டும், கூகுள் குரோமாக இருக்கட்டும், இல்லை கூகுளாக இருக்கட்டும், இந்த மாதிரி கூகுள் ரிலேட்டடான எந்த வெப்சைட் எந்த ஒரு ஆப்பில் நீங்கள் வந்து எது ரிலேட்டடாக நீங்கள் சர்ச் பண்ணினாலும் அந்த டேட்டாவை எடுத்து அதை அப்படியே வந்து ஆட்ஸுக்கு வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த டீட்டெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல super tips and tricks videos உங்களுக்கு உடனே கூட கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. மேலும் super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அது வரைக்கும் கொண்டு விடைபெறுவது உங்கள் Ajin. Thank you, thanks for வாட்சிங். பாய்.